ஜும்மாவுடைய மிம்பரில் ரசூலுல்லாஹ் ஏறிவிட்டால் எப்படி இருக்கும்? இஹ்மர்ரத் ஐனா, கண்கள் சிவந்து விடும். வஷ்தத்த கலபுஹு, அவருடைய கோபம் கடுமையாகிவிடும். வ அலா சௌத்துஹு, சப்தம் உயர்ந்து விடும். பேசுவார்கள். கன்னஹு முன்திரு ஜெய்ஷ், ஒரு ராணுவ படையை எச்சரிக்கை செய்வது போன்று பேசுவார்கள். சொன்னார்கள், குல்லு பிதாத்தின் வலாலா, மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உருவாக்கப்பட்ட அனைத்தும் வழிகேடு என்றார்களே. இன்ன அஸ்தக்கல் ஹதீசி கிதாபுல்லாஹி, செய்திகளில் மிக மிக உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதம். வ அஹ்சனல் ஹதியி ஹதியி முஹம்மத், வழிகாட்டுதலில் மிக அழகான வழிகாட்டுதல் இந்த முஹம்மதுடைய வழிகாட்டுதல். வ ஷர்ரல் உமூரி முஹதஸாத்துஹா, செயல்களிலே மகா கெட்டது என்ன தெரியுமா? இந்த மார்க்கத்தில், இந்த அல்லாஹ்வுடைய வேதத்தில், இந்த தூதரின் போதனையில் இல்லாத ஒன்றை புதிதாக உருவாக்குவது மகா கெட்டது என்றார்களே. குல்லு முஹதஸத்தின் பிதா குல்லு பிதாத்தின் தலாலா, இந்த புதுமையாக உருவாக்கப்பட்டவை அனைத்தும் வழிகேடு. குல்லு பிதாத்தின் லலாலா குல்லு தலாலத்தின் ஃபின்னார், இந்த வழிகேடுகள் எல்லாம் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்றார்களே.